அடுத்ததா நம்மளோட அடுத்ததா நம்மளோட பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
வணக்கம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூர் நிறத்தாளை, புவி அடங்க காத்தாளை, அங்குச பாசா குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணிய தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. இந்த குழுவில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். வார வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜூம் மீட்டிங்ல ஜோதிடத்தை பத்தி ஒவ்வொரு தலைப்புல பேசிக்கிட்டு வர்றோம். இந்த வாரம் மிதுன ராசி அதனுடைய பலன்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்துருக்கு. மிதுனம் அப்படிங்கிறது வந்து காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருகிறது. இது அதிபதி வந்து புதன் பகவான். இது இரட்டை ராசி, அதாவது இரட்டை தன்மை உள்ள ராசின்னு சொல்லுவாங்க. ராசியில ஒற்றை ராசியாக இருந்தாலும் இது இரட்டைத்தன்மை உள்ளது. காரணம் புதன் பகவான் அலிகிரகம் சொல்றதுனால இது வந்து இரட்டைத்தன்மைன்னு சொல்றோம். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் இருக்கிறது. இதுல பொதுவா வந்து இந்த மிதுனம் அப்படின்னாவே வந்து இது ஒரு காற்று ராசி. அப்ப காற்று ராசி அப்படின்னாக்கா இசைக்கருவிகள் வாசிக்கிறது, இசை ஆர்வம் உள்ளவர்கள், காற்றின் மூலமாக செய்யக்கூடிய செயல்பாடுகள், அதே போல ஆகாயத்தில் பறக்கக்கூடிய விமானங்கள் அல்லது விமானத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், விமான ஓட்டிகள், இது எல்லாமே வந்து நம்ம மிதுன ராசியில இருக்கிறவங்க அவங்களுக்கு அதிகமாக இந்த ராசி செயல்படும். பெரும்பாலும் இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க வந்து கண்டிப்பாக கலைத்துறையில வந்து கண்டிப்பாக ஈடுபட்டிருப்பாங்க. கலைத்துறையில இசைக்கலைஞராகவோ, இசையமைப்பாளர், அதே மாதிரி பாட்டு எழுதுறவங்க, டைரக்ஷன் பண்றவங்க, புதன்னா டைரக்ஷன் டைரக்ஷன் பண்றவங்க, எடிட்டிங் செய்யறவங்க போன்ற இந்த இசை கலைஞர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து மிதுனத்தில் அதிகமான பேர் இருப்பாங்க.
இவர்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இரட்டைத்தன்மை உள்ளதாகத்தான் இருக்கும். பெரும்பாலானவர்கள், எல்லாரையும் சொல்ல முடியாது, பெரும்பாலானவர்கள் இரண்டு திருமணங்கள் அல்லது இரட்டை வாழ்க்கை வாழ்பவராக இருப்பார்கள். அதே போல இரண்டு மனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல நிலையா இருக்க மாட்டாங்க. இப்ப ஒண்ணு பேசுவாங்க, மறுபடியும் ஒரு ஒண்ணு மாத்தி பேசுவாங்க. இந்த மாதிரி குணாதிசயம் உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க அவங்க. இந்த மிதுனம் இரண்டாவது வீடாக வந்து விட்டால், அதாவது ரிஷபலக்கணக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிதுனம் ரெண்டாவது வீடாக வரும். பெரும்பாலும் இரண்டாவது வீடாக வந்து விட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டு விதமான வருமானம் வருமானம் கண்டிப்பாக வரும். ஆமா, கண்டிப்பா சொல்லலாம். கண்டிப்பா இரண்டு தொழில் செய்வாங்க, இரண்டு வருமானம் வரும்னு சொல்லலாம். இதே மூன்றாவது வீடா வந்த சகோதரர்கள், இரண்டு சகோதரர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அல்லது இரட்டையர்கள் சொல்லலாம். இரட்டை குழந்தைகளை இந்த மாதிரியானதெல்லாம் சொல்லலாம். நான்காம் வீடா வந்தா கண்டிப்பா ரெண்டு வீடு கட்டுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் வந்து நம்ம இரட்டை இரட்டையாக நம்ம சொல்லிட்டே வரலாம். இந்த மிதுனத்துக்கு அந்த மாதிரியான ஒரு பவர் உண்டு. அதே போல வந்து மிதுனத்துல வந்து ஒரு பெரிய மைனஸ் என்னன்னாக்கா ராகுடைய நட்சத்திரம் அங்க இருக்கு. ராகுனா விஷம், பாய்சன், துர்மரணம். பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவங்க, அது குறிப்பா திருவாதிரையில பிறந்தவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்க, வாழ்நாள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தற்கொலை எண்ணத்திற்கு முயற்சி செய்வார்கள். தற்கொலை எண்ணம் கண்டிப்பாக வந்து போயே தீரும். ஏன்னா ஆழகால விஷம் அருந்திய சிவபெருமான் பிறந்த நட்சத்திரமாக திருவாதிரை சொல்றோம். அதனால வந்து இந்த நட்சத்திரத்தில் பெரும்பாலும் இந்த ராசியில் எந்த கிரகம், அதாவது மிதுனத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும், அதுவும் குறிப்பாக திருவாதிரையில் இருந்து விட்டால், அது எந்த கிரகம் சுபகிரகமாக இருந்தாலும் சரி பாப கிரகமாக இருந்தாலும் அதனுடைய திசாபுத்தி நடக்கும்போது பெரும்பாலும் கெடுபலன்கள் மட்டுமே நடக்கும். சுப பலன்கள் நடப்பது மிக மிக குறைவாகவே இருக்கும். பத்து சதவீதம் சு சுப பலன்கள் நடந்தால் தொண்ணூறு சதவீதம் கெடுபலன்கள் தான் நடக்கும்.
இந்த புதனுக்கு சூரியன் நட்பாகவும் சந்திரன் பார்த்தாக்கா புதனுக்கு சந்திரன் பகை, ஆனா சந்திரனுக்கு புதன் நட்பு, அந்த மாதிரி அமைப்பு. அடுத்து புதன் செவ்வாய், செவ்வாய் வந்து புதனுக்கு கடும் பகை, குருவும் பகையாத்தான் இருப்பார், வருவார் இங்க, ஏன்னா ஏழாம் வீடு. அடுத்து சுக்கிரன் நட்பா இருப்பார், சனி பகவான் நட்பு தான். ராகு பகவான் எடுத்துட்டாக்கா பெரும்பாலும் கெடு பலன்களை அதிகமாக செய்ய மாட்டார், ஓரளவுக்கு நல்ல பலன்களை மட்டுமே செய்வார். ஏன்னா ராகுவும் புதனும் சேரும்போது ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் உருவாகும். அதே சமயத்தில் ராகு திசையில் புதன் புத்தியோ புதன் திசையில் ராகு புத்தியோ வந்தால் அது காலப்பகையாக மாறிவிடும், அதிக கெடுபலனை கொடுத்து விடுவார். அதனால வந்து நம்ம புதனுக்கு வந்து கேது வந்தாலும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகி போயிடும். அதே சமயத்துல கேது வந்து புதனோடு சேரும்போது புதனுடைய சுபத்தன்மையை கண்டிப்பாக கெடுத்து விடுவார். படிப்பு படிப்பு க பள்ளி பள்ளிக்கூடம் படிக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அரியர் வைக்கிறது, படிப்பில் கோட்டை விடுறது, ஃபெயில் ஆகி படிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு காதல் வாழ்க்கை போன்றவற்றை கேது வந்து புதனோடு சேரும்போது கொடுத்து விடுகிறார். புதனும் சுக்கிரனும் சேரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா லவ் மேரேஜ் கொடுப்பார். ஒரு ஜாதகத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா நாம அடிச்சு சொல்லலாம், காதல் திருமணமானு கேட்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது குரு பார்த்துட்டாருனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிடலாம். சூரியன் புதன் சேர்ந்தாலும் காதல் திருமணம் சொல்லலாம். ஆனா இதுவே வந்து புதனும் சுக்கிரனும் மூன்று பதினொன்றாக இருந்தால், புதனும் சுக்கிரனும் அதே மாதிரி புதனும் கேதுவும் மூன்று பதினொன்றாக இருந்தால் அந்த ஆண் பெண் ரொம்ப தீவிரமாக காதலித்து கடைசியில் காதல் தோல்வியில் தான் முடியும். இது நூத்துக்கு நூறு உண்மையாக இருக்கும். நாங்க பலன் சொல்லும் போது இதை வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், நல்ல உபயோகமாக இருக்கும். அதே போல சனி புதன், சனி புதன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலோ அல்லது சனி புதன் சாரமோ புதன் சனி சாரமோ வாங்கியிருந்தால் அல்லது சனி புதன் லக்னத்துக்கு பன்னிரெண்டில் இருந்தாலோ கண்டிப்பாக அவர்களுக்கு பக்கவாதம் வந்தே தீரும். இது தாராளமாக அதை நம்ம எடுத்து சொல்லலாம். சனியும் புதனும் வந்து சாரம் மாறி இருந்தாலும் கண்டிப்பாக அப்படி இருக்கும். சனி புதன் சேர்க்கை இருந்தாலும் பக்கவாதம், நரம்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக வந்தே தீரும். அதே அது மட்டுமல்ல, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருந்து அதனுடைய திசா புத்தி நடக்கும்போது அவர்களுக்கு கைவலி, தோள்பட்ட வலி, ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, முதுகெலும்பு பிரச்சனை, தண்டுவட பிரச்சனை, அதே மாதிரி தோல் வியாதிகள் இவைகள் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். நாம வந்து மிதுனத்தில் இருக்கும்போது ஒரு கிரகம் வந்து புத்தி நடத்தும் போது தாராளமா கஸ்டமரும் சொல்லலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படியே முன்னாடியே நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணலாம். இது மாதிரி நாம வந்து மிதுனத்துக்கு வந்து இன்னும் நிறைய பலன்கள் சொல்லலாம். வெளிநாட்டு பயணம், வெளிநாடு போறவங்க, அதே மாதிரி வந்து வெளிநாட்டு தூதரகத்துல வேலை செய்யறவங்க, சர்க்கஸ் கம்பெனியில வேலை செய்யறவங்க, பெரும்பாலும் சர்க்கஸ்ல, அதே மாதிரி தூதுவராக போறது, ஒற்றராக செல்வது, இவங்க எல்லாம் பெரும்பாலும் மிதுனத்துல வேலை செய்ய, மிதுனத்துல பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இவங்கெல்லாம் வந்து மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து நன்றாக ஒத்துவரும் அந்த மாதிரியான தொழில். ஆசிரியர் தொழில், பேராசிரியர், அதே போல வங்கி ஊழியர்கள், பேங்க்ல கேஷியரு, ட்ரெஸரி, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்றாக ஒத்து போகும். சமயோசித புத்தி, ரொம்பவுமே வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசி ஒரு காரியத்தை சாதிக்கிறது, அதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்றாகவே வரும். ஆகையால் மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எந்த துறைக்கு போனாலும் எங்க போனாலும் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசி, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசி அட்ஜஸ்ட் ஆகி ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க என்று கூறி என்னுடைய உரையை இதுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார். தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இரண்டு வித எண்ணங்கள் வந்து ஏற்படும் மிதுன ராசி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி திருவாதிரையில ஒரு நட்சத்திரம் திருவாதிரை சாரத்துல ஒரு கிரகம் இருந்து அது வந்து திசாபதி அந்த அந்த திசாபதி காலங்களை வந்து அது வந்து கெடுதல் பலனை செய்யும் அப்படின்னு நல்ல நல்ல பாயிண்டுகள் இது மாதிரி வந்து நல்ல நல்ல பாயிண்டுகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு குழுவின் சார்பாக ரொம்ப நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். அடுத்ததா நம்மளோட பேசுறதுக்கு சேலத்தை சேர்ந்த ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஸ்ரீராம் சார், ஸ்ரீராம் ஐயா, ஐயா கேக்குதுங்களா?